அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு இலவு பிடிச்ச வீடியோவில் சந்திப்பதில் பெரும் பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். என்னென்னு சொன்னால், இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு இங்கேருந்து போவது வெளிநாட்டுக்கு, ஆ பொம்பளைகள் கொஞ்சம் சரியா, இஸ்லாமிய பெண்களில் ஒரு சிலர் சரியா, இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, ஒரு சிலர். அதுக்கு பிறகு லைவ் ஒன்று போடுவது, டிக்டாக்ல நாலு பேருக்கு நான் உதவி செய்ய போகிறேன் என்று சொல்லி லைவ் ஒன்று போடுவது. லைவ் ஒன்று போட்டுட்டு அதில் அந்நிய ஆம்பளைகள் அவங்களோட ஒவ்வொரு நாளும் நைட்டுக்கு லைவில் குதூகலம், இன்ப கதைகள், ஆனந்தமான பேச்சுகள். ஆ கேட்டால் நாங்கள் மார்க்கப்பட்டுள்ள பெண்கள், அந்நிய ஆம்பளையிட ஆண்ட ஒரு கொண்டையை கூட காட்டப்படாது, குரலை கூட வெளியிடப்படாது என்று சொல்கிறது மார்க்கம். ஆனால் நல்லா ஆம்பளையில வசியம் பண்ண தெரிஞ்ச பெண்கள் கொஞ்சம் இருக்கிறார், அதுவும் டிக்டாக் லைவில். இப்போ கிட்டத்தில் கிட்டத்தில் என்ன இன்றைக்குலேருந்து நடந்து கொண்டிருக்க ஒரு கிழமையா ஒரு லைவ் உண்டு. அதே குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த, பேர் சொல்லலை, அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த பேரையும் அவங்களோட குடும்ப டீட்டெயில் எல்லாம் தாரேன். அவங்க இந்த லைவுக்கு போய் அவடுத்த சும்மா சும்மா இது பண்ணி கொண்டிருக்க ரோல் பண்ணி கொண்டு அடுத்த லைவுக்கு போய் இன்னொரு ஆள் வர சொன்னேன். பின்ன அப்படியே போனேன். போயிட்டு இது பண்ணி கொண்டிருக்கக்குள்ள அடுத்த ஒரு பொம்பளை உண்டு, அவள் நாட்டுக்கு வந்துட்டு, அது தமிழ் பொம்பளை உண்டு. அவங்களுக்கு அது அது கேஸ் இல்லை, இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி தெரியாதவங்க, அது கேஸ் இல்லை. ம் பேசிட்டு அதோட முடிஞ்சுன்னு நினச்சி கொண்டிருக்க, அதில் கொஞ்சம் வாய் பிரச்சனையாகி இதுண்டி அதோட ஷேப்பாகி வந்துட்டேன். அதுக்கு பிறகு பிரச்சனையாக கூடி ஒவ்வொரு ஒரு பேச்சுகள் வந்து என்ன எடுத்து பேசி அதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு அம்மா உண்டு, அம்மான்னு வச்சுக்கோங்களேன், அவளோட பேரும் நான் சொல்லலை, இவிடத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவள் ஒரு சமூக சேவையாளர், எத்தனையோ மக்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிற பொம்பளை. எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியே போக அவக்கு அவக்கும் பேக் ஐடி. அதுக்கு பிறகு வெள்ளன காலத்தால் எழும்பின உடனே வாட்ஸ்அப்பை பார்த்தா கண்ணீர் அஞ்சலி போஸ்டர், சரியா, அவன்ட நம்பரை வந்தா உசக்க போடுறேன், சரியா, கண்ணீர் அஞ்சலி போஸ்டர். அதுக்கு பிறகு ஒரு மெசேஜ் இது பிறகு அதுக்கு பிறகு அந்த பிரச்சனையை அப்படியே கொஞ்சம் விட்டுட்டு பேசாமல் ஒதுங்கி இருந்துட்டோம். அதுக்கு பிறகு நேற்று முந்தினாத்து எனக்கு சப்போர்ட்டாக பேசினேன் அந்த பொம்பளை வயசு போன அம்மா உண்டு, அவ அவங்களோட இவங்களோட லைவுக்கே போகிறல. பொதுவாக சொல்ல போனால் எனக்கு லைவுக்கு போகிறதுக்கு இவங்க டிக்டாக் லைவுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. அதுக்கு பிறகு அந்த பொம்பளைக்கும் எனக்கும் சேர்த்து ஒரு நல்ல அழகாக வர்ணித்து போட்டிருக்கிறான் அவன். தாரே அந்த குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த பெண்ணிட வேணாம் சவராக போயிரு, நான் வீடியோ ஒன்று செஞ்சுட்டும் நான் டெலீட் பண்ணினேன். என்னன்னு சொன்னால் எனக்கு நேரு கோவத்தில் வந்திருக்கேன், கொஞ்சம் வித்தியாசமான பாஷையில் வந்துட்டு, சரியா. அந்த பெண்ணிட ஒரு ஆள் இந்த வச்சுக்கோங்களேன், அவர் நம்பரை கொடுத்ததாரு குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த பெண், சரியா, இஸ்லாமிய பெண்.
அதுக்கு பிறகு நேற்று முன்னாள் நைட்டு எனக்கு வாட்ஸ்அப் கால் எடுத்துக்கொண்டும் எனக்கு சப்போர்ட்டுக்கு அது ஒரு ஒரு த ஒரு புள்ளையோட தாய் ஒரு புள்ளையோட தாய் உண்டு கஷ்டத்தில் அவங்களும் வெளிநாட்டுக்கு போய் இருந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப் காலில் வந்து பேசினேன். பேசவும் அந்த புள்ள ஆ அந்த அம்மா என்னை வச்சு ஒரு பேக் ஐடி உண்டு. பேக் ஐடின்னு சொன்னால் காது கொடுத்து கேட்கல, தூய செந்தமிழ், அப்படி செந்தமிழ். ஆ என்ன நான் நேற்று வேலை ஒன்று செஞ்சு கொண்டு இருக்க, ஓ நேற்று இந்த டைம் வரைக்கும் வேலை ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள எனக்கு கோல் வருது. இப்படி இப்படித்தான் கோல் ஒன்று வேணும், ஹோ உண்டு அழுகிறேன், எங்கள்கிட்ட குடும்பம் பிரிய போகுது, ஆ இதுண்ட போகுது அண்டா ஹோ உண்டு அழுகிறேன். அழக்குள்ள நான் எல்லாருக்கும் சொல்லி அங்கே இங்கே சொல்லி ரிப்போர்ட் அடித்து இதுண்டி எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள இந்த அம்மா என்ன செஞ்ச, நீ தான் செஞ்ச வேலைன்னு சொல்லி போட்டு அந்த குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த பெண்ணுக்கு இதை அனுப்பிட்டேன். அது ஐடியா தூக்குறதுக்கு தான் நாங்கள் ரெடி ஆயினேன். ஐடியா தூக்குறதுக்கு நாங்கள் ரெடி ஆயினோம். ஐடியா இல்லாமல் போகிறதுக்கு ரெடி ஆயினோம். ரெடி ஆகி நாங்கள் இப்போ ஐடியா அடிக்கிறதுக்கு நாங்கள் ஃபுல் ரெடி, எல்லாம் டீமாக சேர்ந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆயினோடனே பார்த்தா இருக்கியா அவள் பார்த்துட்டேன், குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த இஸ்லாமிய பெண் ஒன்று பார்த்துட்டேன். அவளுக்கு ஒரு மகனும் இருக்கிற, அவன் மகன் பகடமும் நான் சின்ன நேரம் இருக்கியா இது வில்லங்கம் விலக்கி கொடுத்து வாங்கின மாதிரி இருந்தால் நான் வெளியிடுவேன். ஆ ஏன்னு சின்ன இருக்கியா. அதுக்கு பிறகு ப்ரைவேட் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு இதை பார்த்தா இருக்கியா பேக்கடி போட்டவர் இருக்கிறே, பேக்கடி போட்டவர் வந்து இன்றைக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் வாட்ஸ்அப் மெசேஜ். நான் ஒன்றுமே ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ஆயிரத்துக்கும் மேலே வந்தால் தான் தொள்ளாயிரத்தி வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு நாளும் ஆயிரம் டூ காட்டுறல, ஆயிரத்துக்கு மேலே வார மெசேஜ்கள் காட்டுறல. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ்ன்னு தான் பாரு மெசேஜ் போட்டிருக்கேன். மேலே பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று அடிச்சு போட்டிருக்கேன். சரியா? அவரோட நம்பரையும் போடுறேன்னு சொல்லி அதையும் சேர்த்து போட்டிருக்கிறேன். அப்போ இது என்ன தாராள குத்தம், என் ஃபோன் நம்பரை கொடுத்து என் லோகோவை கொடுத்து அவன் சொல்கிறான் பேக்கேடிக்காரன், என் லோகோவில் என் புள்ளையோட படம் இருக்கு, அதை வச்சு போட போகிறானா. நான் என்ன ஸ்ரீலங்கா சட்டத்தை தெரியுமா உனக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு நடக்கிறது அதோட பயந்துட்டான். அது பயந்துட்டான்ல போட்டா இருக்கியா அவனுக்கு ஆதாரத்தோட சேர்த்து இவ தான் குருநாகல்ல இருக்கிறா இருக்கே, அவ தான் சொல்லணும் வேண்டாம், அவ தான் என் நம்பரை கொடுத்த, என் லோகோ கொடுத்த, என் ஐடியா கொடுத்த அவ தானே, அப்போ அவ தான் பிடிக்கணும். ஐசட்டியும் நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களோட பிள்ளைகளை வளர்க்குறதுக்காண்டி வந்திருக்கீங்க, நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படுறீங்க, இந்த லைவ் ஒன்று தேவையா? சரி லைவை போடுறீங்க, ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க, அதோட முடிஞ்சு. இது அந்நிய ஆம்பளைகளோட பேசி கொண்டு அந்நிய மக்களோட அந்நிய அந்நிய ஆம்பளைகள்னு சொல்கிறதுக்கு மீன்ஸ் வந்து நானும் அந்நியன் தான், நானும் முஸ்லீமாக இருந்ததுக்கு எனக்கு வந்து எனக்கு சம்மந்தப்பட்டாத ஒரு பெண்களோட நான் பேசுகிறதும் அதுவும் ஹரான் தான். ஆனால் சில வேலைகள் காரணமாக நாங்கள் பேசிப்போம். ஆனால் இது பெண்கள் வந்து விசேஷமாக கவனித்து பழகணும். என்னன்னு சொன்னால் விஷயம் நீங்கள் கேட்கலாம், ஆம்பளைகளுக்கு ஒரு சட்டமா பெண்களுக்கு ஒரு சட்டமாண்டு. நாங்கள் அளவுக்கு மிஞ்சித்தான் போகப்படாது. ஆ பொம்பளையில எவ்வளோ அமானிதம் பேணிக்கொண்டு அவங்களோட மானத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கிற பெண்களும் இருக்குது இந்த சமுதாயத்தில் இருக்குது. ஆ அப்படியான ஒரு பொம்பளையில இது வரைக்கும் ஒருத்தரும் கண்டில்லை.
ஆ இருக்கிற ஆனால் அவங்க அவங்க எங்கெங்கே இருக்கிறோ சரியா. இது டிக்டாக்ல லைவாக போட்டுக்கொண்டு, டிக்டாக்ல டான்ஸ் ஆடிக்கொண்டு, டிக்டாக்ல இது கொண்டு தெரியல ஒரு பொம்பளையில். ஆ நூற்றுக்கு மிச்சமே இந்த சமூக வலைத்தளம் வந்தது மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. இப்போ சவுதியில் இருக்கிறவங்களுக்கு மெய்க்குமே குடும்பத்தை பிரிஞ்சு கஷ்டத்தில் இது பண்ணி கொண்டு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு, என்டர்டைன்மெண்ட் வைங்களே. ஆ அவங்க அதில் டிக்டாக் வலைத்தளத்தில் போடுறது இதுன்ற அதெல்லாம் சரி. ஆனால் அந்த பொம்பளை வந்து ஸ்டார்டில் டிக்டாக் ஓப்பன் பண்ணல இருந்து நான் அவங்களோட ஐடியை பார்த்ததுக்கு எல்லாம் இஸ்லாம் சம்மந்தப்பட்ட ஹதீஸுகள், பயானுகள் எல்லாம் தான் போட்டுக்கொண்டு இருந்தேன். திடீரா அந்த சைத்தான் பூர்றன்னு சொல்கிறே, அது இதுதான். சைத்தான் பூர்றன்னு சொல்கிறது வந்து இதுதான். சைத்தான் உச்சி கடிச்சு ஒரே ஒரு மகன் இருக்கு, படிக்கிற மகன். ஆ அங்கே நீ பிரச்சனை கொடுத்து இது எனக்கு போட்ட இதுண்டி அது இதெல்லாம் தேவையா? ஆ இப்போவும் இன்றைக்கும் ஆயிரத்துக்கு மேலே மெசேஜ் இன்றைக்கு மட்டும். இன்றைக்கு மட்டுமெண்டா காலையில் இருந்து இப்போ சரியாக வீடியோ எடுக்கிற டைம் வந்து ஏழு மணி, ஏழு மணி ஆக போகுது. ஏழு மணி ஆகலை, ஏழு மணி ஆக போகுது. இந்த டைம் வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் என்ன சொன்னால் ஆயிரத்தை தாண்டிட்டு. சரியா? அப்போ இதுகள் வந்திருக்கியா மானங்கட்ட புழப்பு மாதிரி தெரியல. அவனுக்கு வீடியோ கால் எடுத்தேன் நான். வீடியோ கால் எடுக்கவும் அவன் வீடியோ கால் எடுக்கிறான் இல்லை, ஆன்சர் பண்ணுறான் இல்லை, ஆன்சர் பண்ணாலும் போனை கொண்டு எங்கேயும் கொண்டு செறிவிடுறான். நாங்கள் சொந்த ஐடிலாம் போடுறோம். ஆ இது இதுக்கு பிறகு ஒரு வீடியோ ஒன்று வரும். சில நேரம் இதோட அடங்காட்டிக்கு அவங்களோட ஃபுல் டீட்டெயிலோட ஒரு வீடியோ ஒன்று வரும், கட்டாயம் வரும். சரி, ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.